அர்த்திகல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாச தீர்த்த குருர் பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. Gajakesari Stellar Astrology நேயர்களுக்கு ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சாரியா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். ஐப்பசி மாத பலன்களை தான் இப்போ மிக முக்கியமாக பார்க்க போகிறோம். நியூ இயர் பலன்கள்னு சொல்லி நம்ம முன்னாடியே போட்டதுங்கிறது எல்லாருக்குமே பயங்கரமான ஆனந்தம். நிறைய ஃபோன் கால்ஸ், இமெயில், கிஃப்டெல்லாம் வருது. ரொம்ப சந்தோஷம். இன்ஃபேக்ட் நான் ஒரு சாதாரண மனுஷன் தான், நான் கடவுள் கிடையாது, நான் ஒரு ஜோதிடன் மட்டும்தான். அதை எப்போவுமே நான் சொல்லிட்டு தான் இருக்கேன். எதனால் சொல்கிறேன்னா, நம்ம சொல்லக்கூடிய வார்த்தைகளுக்கு அவ்வளோ மதிப்பு கொடுத்து நிறைய பேர் நீங்கள் டைரெக்டாகவும் கூப்பிட்டு பேசுகிறீங்க. And lot of enquiries and calls, நிறைய இடங்களில் வந்து செமினார்லாம் வந்து கொடுங்க அப்படின்லாம் கேட்குறீங்க. Really happy. ரெண்டாவது பார்த்திங்கன்னா, இந்த பெயர்ச்சி பலன்கள் எந்த அளவுக்கு முக்கியத்துவம் பெறுகிறதோ அதே மாதிரி ஒரு ஒரு மாதமும் தமிழ் மாதத்துலேயுமே பயங்கரமான ஒரு மாற்றத்தை பொதுவாக நிறைய ஒரு சேஞ்சஸ் வந்து இந்த ஐப்பசி மாதத்தில் நடக்கும்னு சொல்லலாம். நம்மளுடைய சேனல் வியூவர்ஷிப் ஆகட்டும், சப்ஸ்கிரைபர்ஸ் ஆகட்டும், யாரெல்லாம் இருக்கீங்களோ அவங்க கண்டிப்பாக நான் ஒரு பெரிய ஒரு நன்றி கண்டிப்பாக நான் உங்களுக்கு தெரிவிச்சுக்கணும். ரொம்ப சந்தோஷம். ஐப்பசி மாதத்தில் மிக முக்கியமாக பார்த்தீங்கன்னா தீபாவளி பண்டிகை. அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். தீர்க்க ஆயுஷ்மான் பவா. நல்லா துணிமணிலாம் வாங்கி நல்லா பட்டாசு வெடித்து சந்தோஷமாக இருங்க. எப்போவுமே நான் சொல்கிறது ஒன்று தான், எந்த அளவுக்கு நம்ம உள்நாட்டில் உற்பத்தி செய்திருக்கக்கூடிய பட்டாசுகளை பொருட்களை வாங்கி நம்ம பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நம்ம நாடு முன்னேறும். வெளியூர்லேருந்து வெளிநாட்டிலேருந்து பேசிக்கலாக இம்போர்ட் பண்ணியிருக்கக்கூடிய விஷயங்களை தவிர்ப்பது நல்லது. நரக சதுர்தசி என்றால் அது அமாவாசை திதி முன்னாடி வரக்கூடிய ஒரு நாள், அதுதான் தீபாவளியாக நாம் கொண்டாடுகிறோம். நரக சதுர்தசி அன்னைக்கு மிக முக்கியமாக நாம் என்ன பண்ணோம், எல்லாருக்குமே குழந்தைகளுக்கெல்லாம் நம்ம காலையில் 3 மணிக்கெல்லாம் தலை குளிச்சிடணும். குளிச்சுட்டு காலையில் 5:45க்குள்ளே முதல் வெடி, அதுக்கப்புறம் தான் காஃபி, அதுக்கப்புறம் தான் இட்லி, அதுக்கப்புறம் தான் மற்ற விஷயங்கள் எல்லாமே. ஸோ அதனால் அம்மா அப்பாவுடைய கால் பாதத்தை விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறது, வீட்டில் தாத்தா பாட்டி இருந்தாங்கன்னா அதையோட பெரிய ஒரு சமாச்சாரமே கிடையாது. அவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறதுங்கிறது ஆயுள் பாவத்தை விருத்தி அடையணும். பொதுவாக தீபாவளி பண்டிகை அன்றைக்கி தலை குளிக்கிறதுனா சும்மா எடுத்து ஷாம்பு போட்டு தலை குளிக்கிறது கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கணும். என்ன பண்ணணும், வீட்டில் பெரியவங்க இருந்தாங்கன்னா நல்ல எண்ணெயை நல்லா கொஞ்சமாக சூடாக காய்ச்சி 2 மிளகை போட்டு தலையிலேருந்து உச்சந்தலையிலேருந்து கால் வரைக்கும் நல்லா தேய்க்கணும். மெயினாக பெரியவங்க பண்ண வேண்டியது, குழந்தைகளுக்கு தலைக்கு எண்ணெய் தேய்ச்சி முதுகெலும்பை நீவி விடணும். நீவி விடும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக ஆயுள் பாவம் விருத்தி அடையும், தைரியம் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். இதெல்லாம் வந்து ஒரு பெரிய ஒரு பிராப்தம் நம்ம சனாதனத்தில் மிக முக்கியமாக சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்கள். ஸோ தீபாவளி பண்டிகை எல்லாருக்குமே நல்லா இருக்கணும், நல்லா கொண்டாடணும்னு சொல்லி நான் பிரார்த்தனை பண்ணிருக்கேன். எல்லாருக்குமே இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். தீர்க்க ஆயுஷ்மான் பவா.
தனம் தானியம் பகும் பசுபுத்திர லாபம் சதசம்வத்சரம் தீர்க்கமாயு. நல்லா இருங்க. இப்போ ஒரு ஒரு ராசி லக்னத்துக்கும் எப்படி இருக்க போகுதுன்னு பலனை பார்க்கலாம். மகர ராசியில் மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நான் வருஷாந்திர பலன்கள் 2026 பலன்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பேசும்போது மகரத்துக்கு எந்த அளவுக்கு நல்லா இருக்குன்னு சொல்லணும், அந்த அளவுக்கு அடுத்த 4 மாதம் சூப்பராக இருக்க போகுது. இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். தீபாவளி முன்னாடியே வந்துருச்சு. மகரத்துக்கு 100% உங்கள் வீட்டில் குழந்தை பிராப்தம் ஏற்படும். உங்களுக்காக இருக்கலாம், உங்கள் பசங்களுக்கா இருக்கலாம். நிறைய பேருக்கு கல்யாணம் ஆகாமல் இருக்கக்கூடிய நபர்களுக்கு 100% கல்யாணம் ஆகும். வெளியூர்லேருந்து பொண்ணு வரும், வெளிநாட்டிலேருந்து பொண்ணு வரும், வெளிநாட்டிலேருந்து பையன் வருவான். வேலை, தொழில், அந்தஸ்து, உத்தியோக, வியாபாரம், ஃபினான்ஸில் டிக்கு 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 எல்லாம் 100 out of 100 அந்த அளவுக்கு பிரம்மாண்டமாக இருக்குது. நிறைய பேருக்கு ஹெல்த்தில் பிரச்சனை வந்துட்டு இருக்கும். அந்த ஹெல்த்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் அப்படியே சல்லுன்னு குறையும். கால் வலி, கை வலி, முட்டி வலி எல்லா வலியும் குறைய போகுது. ஏன்னா ராசி லக்னத்தில் உட்கார்ந்துருக்கக்கூடிய ஒரு ஸ்தானம், அதில் குரு வந்து டைரெக்டாக உங்கள் ராசி லக்னத்தை பார்க்க போகிறார். ஸோ அமேசிங்கான டைம் பீரியட் உங்களுக்கு ஆரம்பிக்க போகிறது. நிறைய பேருக்கு வாழ்க்கை துணையோடைய ஹெல்த்தில் கொஞ்சம் பார்த்துக்கணும். ஏன்னா மெயினாக பிரஸ்ட்டு, செஸ்ட்டு இதெல்லாம் சின்ன சின்ன கட்டிலாம் உருவாகிறக்கு வாய்ப்பு இருக்குது, கவனம் தேவை. ஆனால் பெரிய அதிர்ஷ்டம் என்னன்னா உங்களுக்கு நல்லா இருக்க போகிறது. பெரிய ஏற்றங்கள் உங்களுக்கு கொடுக்க போகிறது. பொருளாதாரத்தில் திடீர் ஏற்றங்கள் கண்டிப்பாக கொடுக்கும். நிறைய பேர் வியாபாரம் தான் உடனே தொடங்குவீங்க, 100% வியாபாரம் தொடங்குவீங்க. ரீட்டைல் வியாபாரம், சந்திரன் தொடர்பு பெற்றால் அது ரீட்டைல் வியாபாரம் தொடங்கக்கூடிய வாய்ப்புகள் அமோகமாக இருக்குது. நிறைய மாற்றங்கள், நிறைய ஏற்றங்கள், எதிர்பாராத லக்கு. ஆனால் பாக்கியத்தில் உட்காந்துருக்கக்கூடிய சுக்கிரனை சனி வக்கரமாக பார்க்கறதுனால கிட்னி ஃபங்க்ஷனிங் கொஞ்சம் பார்த்துக்கணும். Liver function test, kidney function test அதெல்லாம் கொஞ்சம் எடுத்துக்கிறது பெட்டர். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சூரியன் செவ்வாய் வந்து 10ஆம் இடத்துல சேர்றது வேலையில் ஒரே கடுமையாக இருக்கும், ஒரே அலைச்சலாக இருக்கும், ஒரே ப்ரெஷராக இருக்கும். உங்களுக்கும் உங்கள் பாஸுக்கும் வந்து போர் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். பாகுபலியில் வந்து பல்லாக்கும் பாகுபலிக்கும் எப்படி சண்டை, அந்த மாதிரி ஒரு சண்டையாக இருக்கும். கொஞ்சம் நம்ம மேனேஜ் பண்ணிக்கிறது தான் பெட்டர். ஏன்னா நீங்கள் உங்கள் சைடில் நீங்கள் கரெக்டுன்னு சொல்லுவீங்க, அவர் சைடில் அவர் கரெக்டுன்னு சொல்லுவார். லாஸ்ட்டில் யார் மேனேஜராக உங்கள் ரெண்டு பேருக்கும் யார் பஞ்சாயத்து பண்ணாலும் அவன் செத்தான், அதுதான் நிலமை. அதனால் மகர ராசி நண்பர்கள் இதில் ஜெயிப்பீங்கிறது. ஏன்னா ராசி லக்னத்துக்கு குரு பார்வை உட்காந்துருக்கனால மகரத்தில் இருக்கிறவங்களுக்கு செமையாக இருக்கும். நல்ல மாற்றம், பெரிய ஏற்றம், நிறைய பேருக்கு பொன் வாங்கக்கூடிய பிராப்தம். டெய்லியும் சந்தனம் வச்சுட்டு போங்க. ஐப்பசி மாதம் முழுக்க முழுக்க திருநாம தட்டுக்கிறது, சந்தன தட்டுக்கிறது மகரத்துக்கு பெரிய லக்கை கொடுக்கப்படுறது. அமேசிங் ஏற்றம். லைஃப்ல இந்த மாதிரி ஒரு டைமிங் வரவே வராது. அடுத்த 4 மாதம் உட்கார நேரம் இருக்காது. நல்ல மாற்றங்கள், பெரிய ஏற்றங்கள், லைஃப் அப்படியே டேர்ன் ஆகிறது, வீடு முழுக்க முழுக்க ஜனத்தொகையோட ஃபுல்லாகிறது, சந்தோஷமாக கொண்டாடுறதுங்கிற மாதிரி ஐப்பசி மாதம் உங்களுக்கு ஏ கிளாஸாக இருக்குது. ஸோ என்ன பண்ணலாம்? மிக முக்கியமாக திருச்செந்தூர் முருகப்பெருமான வழிபாடு பண்ணுங்க. இல்லையா குருவாயூர் சுவாமி கிருஷ்ணனை பாருங்க, நல்லா இருப்பீங்க. சந்தோஷம் 80, பொருளாதார ஏற்றம் 95. All the best. Happy Deepavali. Survey ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்த்ரோணு குண்வந்த. ததாஸ்து. நன்றி, வணக்கம்.